Hi friends, welcome to the Chintu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் மக்ருனி தாங்க பார்க்க போகிறோம். சிலர் பாஸ்தான்னு சொல்லுவாங்க, சிலர் மக்ருனின்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதோட வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து அதோட வதக்கிக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், சிக்கன் குழம்பு மசாலா தூள், இதோட கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து அது கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம மக்ருனி அதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதை அப்பப்போ கலரணும், இல்லைன்னா லைட்டாக கீழே அடி பிடிச்சிடும். நான் ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கினேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது அடிஷ்னல் தான். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி வருது. இதை நல்லா கைவிடாமல் அப்பப்போ கிண்டிகிட்டே இருக்கணும்.
இந்த மாதிரி நம்ம ஒன்று எடுத்து உடச்சி பார்த்தோன்னா அது ரெண்டாக உடையுது பார்த்திங்களா? அப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இருக்கிற தண்ணியை கொஞ்சம் லைட்டாக சுண்ட விடணும். ரொம்பவும் சுண்ட விட்டுறக்கூடாது, கொஞ்சம் சூப்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் மக்ரோனி ரெடிங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். Thank you friends, bye.